சர்க்கரை வியாதியை ஒரே மாதத்தில் குறைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க முடியும். வித் ப்ரூஃபோட சொல்கிறேன், எவிடன்ஸோட சொல்கிறேன். இதெல்லாம் சாத்தியமானா நிச்சயமாக சாத்தியம். ஏதாவது மெடிசன் போட்டாருன்னா, எதுவும் இங்கிலீஷ் மெடிசன் எதுவும் போடல, இன்சுலின் எதுவும் குத்திக்கல அவர். பட் அவரோட பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிருக்கு within one month. Diabetic reversal அப்படின்னு தேடிட்டு இருக்கிற நபர்கள் உங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம், drsj hottv வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதியை ஒரே மாதத்தில் குறைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க முடியும். என்ன சார் சொல்கிறீங்க, சும்மா இதை வீடியோக்காக சொல்கிறீங்களான்னா கிடையாது. வித் ப்ரூஃபோட சொல்கிறேன், எவிடன்ஸோட சொல்கிறேன். அதாவது டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஓல்டு தான், இருபத்தி எட்டே வருஷம் தான் ஆகுது. ஒரு மேல், அவருக்கு வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ் ஒன் இயராக இருக்குது, எந்த மெடிசனும் எடுத்துக்கல. இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு ஒரு ஃபுட் ஆலோசனைக்காக அவர் வரார். அவரோட பிளட் சுகர் வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்டிங் இரநூத்தி எண்பத்தி எட்டு, சாப்பாட்டுக்கு அப்புறம் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது, H B A one C three months average பதிமூணு புள்ளி ஒம்பது. இது பார்த்தது நவம்பர் எண்டில் அவர் பார்க்குறாரு, பேசுகிறோம் நாம். ஒன் மந்த் ப்ராப்பர் டயட்டில் அவரோட H B A one C eight point nine and fasting வந்து நூற்றி மூணு, போஸ்ட் பிராண்டியல் நூற்றி நாற்பதுக்கு வந்துடுது. முந்நூறுக்கு மேலே இருந்தது. வித்தின் ஒன் மந்தில் எவ்வளோ வந்திருக்கு? முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி நாற்பதுக்கு வருது வந்திருக்கு. நூற்றி நாற்பது போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகருக்கு வந்துருக்குது. இதெல்லாம் சாத்தியமானா நிச்சயமாக சாத்தியம். ஏதாவது மெடிசன் போட்டாருன்னா, எதுவும் இங்கிலீஷ் மெடிசன் எதுவும் போடல, இன்சுலின் எதுவும் குத்திக்கல அவர். பட் அவரோட பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிருக்கு within one month. So diabetic reversal அப்படின்னு தேடிட்டு இருக்கிற நபர்கள் உங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு மூணு விஷயம் ஃபாலோ பண்ணி, இவர் அந்த மூணு விஷயத்தை தான் இவரை ஃபாலோ பண்ண வச்சோம். But now his blood sugar is perfect and under control. இவர் பண்ண மூணு விஷயத்தையும் நான் சொல்கிறேன், நீங்களும் அதை ஃபாலோ பண்ண பாருங்கள். ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். புதுசாக பார்க்குற நபர்கள் drsj hottv subscribe பண்ணிக்கிட்டு டயபெட்டிஸ் ரிலேட்டடான பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் மற்ற விஷயங்கள்லாம் டயட்ரி சேஞ்சஸ்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவில் மூணு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நம்பர் ஒன், இவர் ஃபாலோ பண்ணது என்னென்னா, சின்ஸ் இவரோட வயசு வந்து ரொம்ப கம்மி, இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது. நான் எப்போவுமே அட்வைஸ் பண்ணுறது, இந்த ஐம்பது வயசுக்கு குறைவாக இருக்கிற நபர்கள் டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ண முடியும். Ninety five percent of people நீங்கள் டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும். அஞ்சு பர்சன்ட் எக்ஸப்ஷன், அஞ்சு பர்சன்ட் எக்ஸப்ஷன்னா மேபி ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கலாம், அல்லது அவங்க இன்சுலின் செக்ரேஷனே ரொம்ப புவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ ஃபைவ் பர்சன்ட் எக்ஸப்ஷன் எப்போவுமே. But ninety to ninety five percent people கண்டிப்பாக உங்கள் டயபெட்டிஸ் நீங்கள் ரிவர்ஸ் பண்ண முடியும், ட்ரக் ஃப்ரீயாக இருக்க முடியும், பெருசாக மருந்துகள் இல்லாமல் இருக்க முடியும். அதுக்கு மூணு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், ஏற்கனவே சொன்ன கதையை தான், ஆனால் இதுதான் ஒரே வழி, வேறு வழி கிடையாது. என்ன அப்படின்னா, பேலன்ஸ்டு கார்போஹைட்ரேட் எடுக்கணும். There is no low carb diet, high carb diet அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பேலியோ டயட், இன்டர்மீடியட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. மூணு வேளையும் சாப்பிட்லாம். பட் Balanced carbohydrate. Balanced கார்போஹைட்ரேட்னா என்ன அப்படின்னா, என்னுடைய உடல் எடை, நான் டெய்லி என்ன வேலை செய்கிறேன், அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறேன். கார்போஹைட்ரேட் ஏன் நம்ம எடுக்க, கார்போஹைட்ரேட்னா மாவுச்சத்து, இட்லி, தோசை, சாப்பாடு, மைதா, கோதுமை, இது எல்லாமே கார்போஹைட்ரேட் தான். இது எதுக்காக நம்ம சாப்பிட்றோம்? இதுதான் பிரதானமாக நம்ம சாப்பாட்டில் இருக்குது. தினந்தோறும் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இருபத்தெட்டு முப்பது வருஷமும் இதே தான் இருக்குது. ஏன் இதை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா, நமக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது மாவுச்சத்து, நம்ம உடல் வன்மையை உண்டு பண்ணக்கூடியது, உடல் பெருக்கத்தை கொடுக்கக்கூடியது புரதச்சத்து. இந்த கார்போஹைட்ரேட்டுக்கான கா வேலை என்னென்னா, டெய்லி ஆக்டிவிட்டிக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கணும். பட் நம்ம டெய்லி அவ்வளோ வேலை நம்ம செய்கிறது கிடையாது. செடென்டரி லைஃப் ஸ்டைல், சின்ன சின்ன வேலைகள் தான் செய்கிறோம், உட்காந்து வேலை பார்க்குறவங்களா தான் இருக்கிறோம் மோஸ்ட்லி. அப்படிங்கும்போது நம்ம தினந்தோறும் ஐநூறுலேருந்து ஆயிரம் கலோரி நம்ம பேர்ன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனால் நம்ம எடுக்கிற உணவில் இட்லி, தோசை, சாப்பாடு, திரும்ப நைட்டு டிஃபன் இட்லி தோசை சாப்பாட்டில் குறைந்தபட்சம் thousand eight hundred to two thousand kilo calories நம்ம எடுத்துடுறோம். அப்போது அன்னைக்கு நம்ம செலவழிச்சது போக மீதி இருக்கக்கூடிய கேலரிஸ், மீதி இருக்கக்கூடிய பிளட் சுகர் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஸ்டோர் தான் ஆகுது உடம்புல. இது அதிகமான இன்சுலினை கேட்டுக்கிட்டே இருக்குது. அதிகமாக இருக்கிற எடுக்க எடுக்க அது இன்சுலின் சுரப்பை போய் என்ன பண்ணுது, தூண்டி விட்டு அதிகமாக கேட்கறதுனால ரெண்டு சைடு எஃபெக்ட் வருது. ஒன்று, பாடியில் ரொம்ப எக்ஸசிவாக ஸ்டோர் ஆகக்கூடிய ஃப்ரீ பிளட் சுகர். ரெண்டாவது, ரொம்ப அதிகமான பிள ரத்த சர்க்கரை ஏறி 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 இன்சுலின் அது கேட்டு கேட்டு சீக்கிரமாக பேன்க்ரியாஸ் வந்து ஒரு ப்ரீமெச்சூர் ஏஜிங் ஆகிடுது. சீக்கிரமாகவே பேன்க்ரியாஸ் வேலை செய்கிறத குறைச்சிக்குது. நம்மளோட வயசு முப்பது வயசு இருக்குன்னா பேன்க்ரியாஸோட வயசு அறுபது வயசு ஆகிடுது. அப்போ அறுபது வயசில் நம்ம எப்படி வேலை செய்ய முடியாது, அதே மாதிரி அதாலையும் வேலை செய்ய முடியாது. கம்மியாக தான் அதால் வேலை செய்ய முடியும். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்தளவுக்கு அதால் செக்ரீட் பண்ண முடியாது. இது ரெண்டு சைடு எஃபெக்ட் வரும் இம்பேலன்ஸ்டு கார்போஹைட்ரேட் எடுக்கும்போது. ஸோ பேலன்ஸ்டாக எடுக்கணும் அப்படின்னா காலை உணவில் கண்டிப்பாக ஒயிட் ப்ராடக்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் சாப்பிட்லாம், அதெல்லாம் பண்ணலாம், நீங்கள் மாத்திரை மட்டும் போட்டுக்கோங்க, லைஃப் லாங் மாத்திரை தான் போடுவீங்க. அந்த மாதிரி போட்டால் காலை உணவில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிறுதானிய சோறு எடுத்துக்கோங்க. ஐந்து வகையான சிறுதானிய சோறு எடிபிள், ஈஸியாக எடுக்கக்கூடியது. ஒன்று சாமி அரிசி, வரகு திணை, பனிவரகு, குதிரைவாலி. இந்த அஞ்சுமே எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் சர்க்கரை வியாதி ஆட்களுக்கு இப்படி ஒரு அரிசிகள் இருக்குன்றதே தெரியல. Very few people know are aware of all this millets. நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மில்லட்ஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி என்ன மில்லட்ஸில் கார்போஹைட்ரேட் இல்லையேன்னு கேட்டிங்கன்னா, மில்லட்ஸ்லேயும் கார்போஹைட்ரேட் இருக்குது. ஆனால் நம்ம இட்லி தோசையில் இருக்கிற அளவுக்குலாம் இல்லை. Sixty to sixty five percent carbohydrate கூட நல்ல ஃபைபர் இருக்கிறதுனால நல்ல திருப்தி கிடைக்குது. சாப்பிட்டா கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். அன்னைக்கு என்ன ஆற்றல் நமக்கு தேவையோ அந்தளவுக்கு தான் நம்மளால் சாப்பிட முடியும். சிறுதானிய சோறை எடுத்தீங்க அப்படின்னா இதை கஞ்சியாவோ கூழாவோ எடுக்கக்கூடாது, சோறை எடுத்துக்கணும். ரெண்டாவது மத்தியான சாப்பாடு.
மதிய உணவு யூஸ்வலாக நம்ம எல்லாருமே பண்ணுற எரர் என்ன அப்படின்னா, ஒரு டைம் சாப்பாடு சாம்பார், அப்புறம் ரசம், இன்னொரு சாப்பாடு, அப்புறம் தயிருக்கு இன்னொரு சாப்பாடுன்னு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றோம். மேக்ஸிமம் இதான் பண்ணுறோம். இதை அவாய்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் நாலு மணி நேரம் உட்காந்து வேலை செஞ்சு ஒன்பது மணிக்கு போய் வேலைக்கு போகிறீங்க, ஒன்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு போகிறீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு மணி, நாலே மணி நேரம் தான். ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்றோம் எல்லாருமே. ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்றோம். நாலு மணி நேரம் காலையில் சாப்பிட்டதுக்கே வேலை இல்லைங்க. நீங்கள் திருப்பி மதியம் அள்ளி உள்ளே போட்டோம் அப்படின்னா அது என்ன வேலை செய்ய போகுது? எகெயின் பேன்க்ரியாஸ் கிட்ட போய் அது நிறைய இன்சுலினை கேட்கும், பேன்க்ரியாஸ் இன்சுலின் சுரக்கும், முடிஞ்ச அளவுக்கு குளுக்கோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து செல்களுக்குள்ளே போகும், மீதி குளுக்கோஸ் எல்லாம் பிளட்டில் தான் இருக்கும், ஸ்டோர் ஆகும். டு அவாய்ட் this afternoon ரொம்ப ஒரு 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 ஹாஃப் ஸ்டம் அரை வயிற்றுக்கு குறைவாக தான் சாப்பிடணும். ஒயிட் ரைஸே நீங்கள் எடுத்துக்கலாம், வடித்த சாதமாக இருக்கணும். இன்னும் எனக்கு இந்த இவர் இந்த ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சர்க்கரை இருக்கிற நபர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுற அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம். ப்ரௌன் ரைஸ்னால் கொஞ்சம் பட்டை தீட்டப்படாத அரிசிகள் வாங்கி மதிய நேரத்தில் வடித்து கொஞ்சம் காய், ஒரு சாம்பார் சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்குள்ளேயே தயிரோ ரசமோ என்ன நீங்கள் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குள்ளேயே வச்சு சாப்பிட்டுக்கணும். இரவு உணவு ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. இரவு உணவில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மதியம் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு போகும்போது வயிறு பசியாக இருக்கும்பொழுது ரொம்ப late eating, eight thirty nine o'clock சாப்பிடும்போது வயிறு எம்டியாக இருக்கும். ஏற்கனவே சுகர் இருக்கிறனால அதிகமாக பசிக்கும். போன வேகத்தில் நம்ம நிறைய இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி என்ன இருக்கோ சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு கப்புன்னு தூங்குவோம். தூங்கும்போது எந்த எனர்ஜியும் பெருசாக வேஸ்ட் ஆகிறது கிடையாது. நம்ம நடை எதுவும் செய்கிறதில்ல. அப்படிங்கிறனால சாப்பிட்ட சாப்பாட்டோட அவ்வளவு குளுக்கோஸும் எங்கே இருக்கும் அப்படின்னா பிளட்டில் தான் இருக்கும். காலையில் ஃபாஸ்டிங் இரநூறு முந்நூறு தான் காட்டும். இதை நீங்கள் பிரேக் டவுன் பண்ணணும் அப்படின்னா இரவு உணவை செவன் ஓ கிளாக் சாப்பிடணும். ஏழு மணி அதிகபட்சம் நான் சொல்கிறது. இந்த ஆறு டு ஏழு உங்களால் சாப்பிட முடியும் அப்படின்னா உங்களுக்கு அந்த அதிகமான பசி, அந்த ரொம்ப தீ மாதிரி பசிச்சு நிறைய சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுவீங்க, லிமிட்டாக சாப்பிடுவீங்க. அதில் இரவு இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி கார்ப்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் இரவு உணவில் கண்டிப்பாக ஒரு பவுல் ஆஃப் காய்கறி ஒரு பவுல் இருக்கணும். அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு கொட்டைகள் இருக்கணும். கூட சிங்கிள் நம்பரில் ஏதாவது ஒரு டிஃபன் எடுத்துக்கலாம். சிங்கிள் நம்பர் மட்டும் எடுத்துக்கணும், ஒற்றை எண்ணில் மட்டும் எடுக்கணும். நீங்கள் கோதுமை தோசை எடுக்கிறீங்களா, சப்பாத்தி எடுக்கிறீங்களா, ராகி எடுக்க, எது எடுத்தாலும் சிங்கிள் நம்பர் மட்டும் எடுக்கணும். இதுக்கு பேர் தான் பேலன்ஸ்டு கார்போஹைட்ரேட். ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிற ஒரு நபருக்கு, ஒயிட் காலர் ஜாப் பார்க்குறோம், உட்காந்தா வேலை செய்கிறோம், அதிகமான உடல் உழைப்பு இல்லைன்றவங்களுக்கு இது மிக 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 போதுமானது. இதில் உணவு பற்றாக்குறை எதுவும் வராது. இது நல்ல ஹைலி நியூட்ரிஷியஸ். இது கூட கண்டிப்பாக தினந்தோறும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரொம்ப ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணணும். மூணாவது இவர் பண்ணது, நம்மளுடைய ஏற்கனவே இருக்கிற முந்நூறு நானூறு பிளட் சுகர் எல்லாம் வெளியேற்றணும் அப்படின்னா கொஞ்சம் ஆன்டிகிளைசிமிக் ஹெர்ப்ஸ் இருக்குது. அதாவது இயற்கை மருந்துகள்லேயே சர்க்கரையின் அளவை கம்மி பண்ணக்கூடியதும் இன்சுலின் தூண்டிகளாக செயல்படக்கூடிய மூலிகைகள் இருக்குது. ஏற்கனவே அதை பற்றி போட்டிருக்கிறோம். அது பார்க்காத நபர்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள், என்னென்ன மூலிகைகள் அது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான சித்த ஆயுர்வேத மருந்துகளை லோக்கலில் இருக்கிற டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி பிளட் சுகர் என்ன இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் காட்டி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற மருந்துகளும் எடுத்துக்கணும். இதுக்கு பெரிய அளவுக்கு செலவு பண்ணக்கூடாது. ஒரே மாதத்துலேயே நான் சுகரை ஃபுல்லாக குறைச்சிட்றேன், இந்த பொடி வாங்கி சாப்பிடுங்க, இந்த பொடி பத்தாயிரம் ரூபா, இது பதினஞ்சாயிரரூபா பொடி இப்படின்னு நிறைய விளம்பரங்கள் பார்க்குறோம். நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டும் வராங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுஷ் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு உண்டான மருந்துகளை ஒரு நியாயமான செலவினத்தில் நீங்கள் அதை எடுத்துக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த மூணு தான் இவர் பண்ணார். நான் சொல்கிற இந்த இருபத்தெட்டு வயசு நபர் வித்தின் ஒன் மந்தில் முந்நூற்றி அறுபத்தொம்போது நூற்றி நாற்பது பிளட் சுகர் வந்தது காரணம் இது மூணு அவர் பண்ணதுனால. நான் பண்ணல, நான் எதுவும் மேஜிக் அவருக்கு பண்ணல, நாங்கள் எதுவுமே நாங்கள் செய்யலை. எங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் அவங்களுக்கு என்ன யூஸ்வலாக எல்லாருக்கும் என்ன பண்ணுறோமோ அதை அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். நாங்கள் அவங்களுக்கு டீச் தான் பண்ணுறோம். அந்த டீச் பண்ணுறது எத்தனை பேர் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க, எத்தனை பேர் அதை வந்து நம்புறீங்க, எவ்வளோ பேர் நம்பி அதை அப்ளை பண்ணுறீங்க, ஒரு ரியல் லைஃப்பில் எஃபோர்ட் போட்டு நீங்கள் செய்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அது பலன் கிடைக்கும். எனவே டயபெட்டிஸ் ரிவர்சபிள் பாசிபிள் தான், கண்டிப்பாக சாத்தியமானது தான். பட் இதெல்லாம் கரெக்டாக அந்த காம்பனன்ட்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியும். ஸோ சர்க்கரை வியாதிக்கு லைஃப் லாங் மாத்திரை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. சர்க்கரை வியாதி இருந்தால் சைடு எஃபெக்ட் வராமல் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். சர்க்கரை வியாதினால கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கால் எரிச்சல், பாத எரிச்சல், புண்ணு வர்றது, இந்த மாதிரி எந்த டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்லாம் பார்த்துக்க முடியும். அது பண்ணணும்னா கண்டிப்பாக டாக்டர் மட்டும் பண்ண முடியாது. வெறும் மருந்துகளோ இல்லை பெரிய பெரிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலோ இது பண்ண முடியாது. நீங்கள் இதை லேர்ன் பண்ணி நீங்கள் தான் அப்ளை பண்ணணும். டாக்டர் யாரும் இதை சொல்ல மாட்டாங்க. Very few may advise you, but அதுவுமே உங்களுக்கு ஏற்புடையதாக அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ண முடியும். ஸோ இது நாங்கள் ஆல்ரெடி ஒரு three thousand to six thousand பீப்புளுக்கு மேலே நாங்கள் அட்வைஸ் பண்ணி நேர்லேயும் இந்த மாதிரி வீடியோ மூலமாக அவங்களே ஃபாலோ பண்ணி கமெண்டில் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. You follow this, டெஃபினட்டாக டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ண முடியும். அது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.